வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இடியுடன் கூடிய மழை, பொதுமக்கள் அவதானம். ஊந்துருளி விபத்துகளில் சிக்கி மூன்று பேர் பலி. பொது தேர்தலின் பின்னரே மானியத்தை வழங்க தீர்மானம் தேர்தல்கள் ஆணைக்குழு. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்தக்கோரி பெற்றோர்கள் போராட்டம். கெஸ்புல்லா இயக்கத்தின் புதிய தலைவர் பதவி ஏற்பு. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் இன்றிரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, தென் மத்திய ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மூன்று வெவ்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட ஊந்துருளி விபத்துகளில் சிக்கி மூவர் உயிரிழந்தனர். மகாதெனியா, பலாலி மற்றும் இப்பாகமுவ பிரதேசங்களில் இந்த விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மீகொடை கொழும்பு பாதுகை வீதியின் மகாதெனிய பகுதியில் ஏற்பட்ட ஊந்துருளி விபத்தில் ஊந்துருளியில் பயணித்த இருவர் பலத்த காயங்களுடன் உள்ளாகி கோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் முப்பது வயதுடைய பாதுகை பிரதேசத்தை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பலாலி பருத்தித்துறை காங்கேசத்துறை வீதியில் ஏற்பட்ட ஊந்துருளி விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் பலாலி பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதான இளைஞன் என தெரியப்பட்டுள்ளது. இப்பாகமுவ மடக்கல்ல வீதியில் சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று முன்னால் அதே திசையில் சென்ற ஊந்துருளியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஊந்துருளியில் சென்ற இருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளானதுடன் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஊந்துருளியை செலுத்திய நபர் உயிரிழந்தார். பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகள் முன்னெடுத்து வருகின்றனர். பெரும்போகத்தின் போது விவசாயிகளுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவும் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியமும் வழங்குவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்த தீர்மானத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு இடைநிறுத்தியுள்ளது. பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறான மானியத்தை வழங்க தீர்மானித்ததன் மூலம் ஏனைய வேட்பாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று முன்தினம் கூடிய போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பொது தேர்தலில் பின்னர் குறித்த கொள்கை தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு அறிவித்துள்ளது.
அண்மையில் நடைபெற்ற ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் மூன்று வினாக்கள் வெளியானதில் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலைமையை கருத்தில் கொண்டு கல்வி விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெற்றோர்கள் கல்வி அமைச்சுக்கு முன்பாக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது பரீட்சை நிலையங்களில் கடந்த பதினைந்தாம் தேதி நடைபெற்றது. மூன்று லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். புலமை பரிசில் பரீட்சையின் பகுதி ஒன்று வினாத்தாள்களில் மூன்று வினாக்கள் கசிந்தமை குறித்து ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் கசிந்ததாக கருதப்படும் கேள்விகளுக்கான புள்ளிகளை முழுமையாக வழங்குவதற்கு பரிந்துரைத்துள்ளது. மேலும் மீண்டும் பரீட்சை நடத்தப்பட மாட்டாது என்று கல்வி விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஹெஸ்புல்லா இயக்கத்தின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உயிரிழந்ததை தொடர்ந்து அந்த இயக்கத்தின் புதிய தலைவராக கஷேம் சபிதீன் பதவியேற்றுள்ளார். சபிதீன் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஹெஸ்புல்லாவின் தலைவராக இருந்த நஸ்ரல்லாவின் உறவினராவார். நஸ்ரல்லாவை போலவே இருக்கும் சபிதீன் ஹெஸ்புல்லா இயக்கத்தின் ஆரம்பம் முதலே இணைந்து செயற்பட்டு வந்துள்ளார். ஈரானில் தனது படிப்பினை நிறைவு செய்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மீண்டும் லெபனானுக்கு அழைக்கப்பட்ட போதும் நஸ்ரல்லாவின் வாரிசாக நியமிக்கப்பட்டார். இதேவேளை ஹெஸ்புல்லா இயக்கத்தின் நிர்வாக சபையின் தலைவராகவும் சபீதீன் கடமையாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். நூற்றி நாற்பத்தி ஏழு ஆண்டு கால டெஸ்ட் வரலாற்றில் அதிவேகமாக ஐம்பது ஓட்டங்களை பெற்ற அணி என்ற மாபெரும் உலக சாதனை இந்தியா படைத்துள்ளது. வங்காளதேச அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் போது குறித்த சாதனையை இந்திய அணி தன்வசப்படுத்தியது. குறித்த போட்டியில் இந்திய அணி தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்த ஆடி வரும் நிலையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஆகியோரின் அதிரடியான துடுப்பாட்டத்தின் ஊடான மூன்று ஓவர்களில் ஐம்பது ஓட்டங்களை கடந்தது. அதே நேரத்தில் டெஸ்ட் வரலாற்றில் தனது இன்னிங்ஸில் முதல் இரண்டு பந்துகளில் சிக்சர் அடித்த நான்காவது துடுப்பாட்ட வீரர் என்ற சாதனையை ரோஹித் சர்மா படைத்துள்ளார். முன்னதாக இந்திய அரிய சாதனையை மேற்கிந்திய தீவுகள் அணியின் போபி வில்லியம்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, இந்தியாவின் சச்சின் டெண்டுல்கர் இரண்டாயிரத்தி பதிமூன்று மற்றும் உமேஷ் யாதவ் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகியோர் தன்வசம் வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.